ஆண்டவருடைய வல்லமை எங்கே வெளிப்படும்னா, எங்கே வார்த்தை புறப்படுகிறதோ அங்கே தான் அவருடைய வார் அவருடைய வல்லமை மறைந்திருக்கிறது என்று நம்ம சிந்தித்தோம். ரோமரில் சொல்லுகிறார், இந்த உலகத்திற்கொத்த வேஷம் தெரியாமல் நீங்கள் சிந்தையில் பரிமாற்றம் அடைந்தவர்களாய், சிந்தனையில் மறுரூபம் அடைந்தவர்களாய். ஸோ சிந்தனை மறுரூபம் அடைவதற்கு கடவுளுடைய வார்த்தைகள் தான் நம்மை மறுரூபம் அடைய செய்கிறது. ஆமென். ஸோ கடவுளுடைய ஆண்டவருடைய வார்த்தை எங்கே இருக்கோ அங்கே தான் வல்லமை மறைந்திருக்கு. ஆமென். எசேக்கியேல் ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், மனுஷகுமாரனே நீ எழுந்து நில்லு அப்படின்றார். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவருடைய பிரவேசனத்தால் அவர் பேசத் தொடங்குகிறார். அவர் பாதத்தில் எழுந்து நின்று கர்த்தர் சொன்னதை அவர் சொல்லுகிறார். ஆமென். எங்க வார்த்தை சொல்லப்படுகிறதோ அங்கே அவருடைய வல்லமை மறைந்திருக்கின்றன. ஹபக்குக் மூன்றில் மூன்றாம் அதிகாரம் நாளை நம்ம ஒன்றாம் தேதி வாசித்தோம். His splendor was like a, his brightness was like the light. He had rays flash, flashing from his hand, and there his power was hidden. கர்த்தருடைய வெளிச்சம் எங்க இருக்கோ அவருடைய வல்லமை அங்க என்ன செய்தான்? மறைந்திருக்கு. இன்னொரு முறை சொல்வேன், நீங்க ஆமீன்னு சொல்லுங்க. கர்த்தருடைய வெளிச்சம் எங்க இருக்கோ அங்க அவருடைய வல்லமை மறைந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வெளிச்சத்தில் நீங்கள் நடப்பீங்கன்னா வல்லமையை நீங்க சுதந்திரிப்பீங்க. அந்த ஹபக்குக் மூன்று நாள் ஆம்பிளிஃபைட் பைபிள் எப்படி சொல்லுதுன்னா, the hiding place of his power, the power of God is hidden in his light அப்படின்றார். கர்த்தருடைய வல்லமை அவருடைய வெளிச்சத்துக்குள் மறைந்திருக்கின்றன. ஆமென். அப்போ அப்படின்னா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியில் அவர் இருக்கின்ற நோக்கத்திலேயே அது முக்கியமான நோக்கம் என்னவென்றால், கர்த்தர் எதை பேசுகிறாரோ அந்த பேசுவதை நிறைவேற்றுவது தான் பரிசுத்தாவியானுடைய அசைன்மெண்ட். இப்படி சொல்லட்டுங்களா? அப்ப பரிசுத்தாவியானவர் பேசலைன்னா ஆவியானவருக்கு வேலையே இல்லை. ஆனால் அவர் பேசிட்டார்னா அதுதான் அவருடைய அசைன்மெண்ட். பேசின வார்த்தையை அவர் என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். இப்படி சொன்னா இன்னும் இன்னும் தெளிவா இருக்கும். The singular assignment of the Holy Spirit. பரிசுத்தாவியானுடைய ஒரே வேலை என்னன்னா, கர்த்தர் பேசுகிற வார்த்தையை அற்புதங்களால் அடையாளங்களால் நிறைவேற்றி காண்பிக்கணும். வார்த்தையை உறுதிப்படுத்துகிறது தான் பரிசுத்தாவியின் வேலை. இன்னைக்கு ராத்திரி நீங்க வார்த்தையின் கீழ் அமர்ந்திருக்கீங்க. வா என்ன வார்த்தை உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறாரோ பரிசுத்தாவியானவர் அதை அற்புதங்களால் அடையாளங்களால் மகத்துவங்களால் நிறைவேற்றி முடிப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். ஆமென். இப்படி மாத்தி சொல்லாமா? அப்ப வார்த்தை புறப்படலைன்னா ஆவியானவருக்கு அங்க வேலையே.
புரிஞ்சுப்பீங்க நீங்க எல்லாம், நீங்களாம் பயங்கர அறிவாளிங்கன்னு நான் நம்புறேன். ஓகே, ஸோ வார்த்தை புறப்படலைன்னா ஆவியானவருக்கு என்ன இல்லை, வேலை இல்லை. அவர் வெயிட் பண்றார். எதுக்கு? ஒரு வார்த்தை புறப்படணும். கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டா அந்த வார்த்தையை நிறைவேற்றணும். வார்த்தை இல்லைன்னா அங்கே ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஸோ அவருடைய வார்த்தை எங்கே புறப்படுகிறதோ ஆவியானவர் உடனே நான் அதை நிறைவேற்றுகிறார். ஆமேன். அற்புதங்களால் அடையாளங்களால் அதை நிறைவேற்றுகிறார். நான் இன்னைக்கு ராத்திரி இப்படி சொல்ல போறேங்க, கடவுள் உங்களுக்கு நல்ல வாசல்களை திறப்பாராக. வாசல்களை குறித்த ஒரு ஞானத்தை, ஒரு அறிவாற்றலை இன்று ராத்திரி கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நேரத்தை இன்னைக்கு வந்தவங்க நீங்க பாக்கியசாலிங்க நான் நம்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஏழு எட்டில் இப்படி இயேசு கிறிஸ்து தேவராஜ்யத்தின் மகத்துவங்களை போதிக்கும் போது இப்படி சொன்னார், கேளுங்கள் உங்களுக்கு தரப்படும், தட்டுங்கள் அது உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள். அங்கே everyone that asketh, everyone that seeketh, everyone that knocketh. கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள், அவர்களுக்கு கிடைக்கும், அவர் கண்டடைவார்கள், கர்த்தர் அதை செய்து முடிப்பார். ஆமென். ஸோ வாசல்னு ஒன்று இருக்குன்னா இருக்குங்க. வாசல் எதற்காகனா ஒரு பிரவேசனத்திற்காக. டோர்னா என்னங்க? அங்க பிரவேசிப்பதற்கு ஆக்சஸ் நமக்கு தருகிறது. ஆமென். ஸோ இன்னைக்கு நான் இப்படி நினைக்கிறேன், கடவுள் இதுவரை திறக்காத வாசலை உங்களுக்கு திறந்தா, இதுவரை பெற்றிடாத வாய்ப்புகளை இன்னொரு டைமென்ஷன்ல, இன்னொரு பரிமாணத்தில், இன்னொரு உயரத்துல நீங்கள் எழுந்து வாழ்வீர்கள். அதற்கு தேவை என்னங்க? வாசல். ஆனா வாசல் என்று சொல்லும்போது நம்முடைய அசைவுகளை அது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும். இங்க ஒரு கதவு இருக்கு, அது பூட்டி இருக்குன்னா என்னால வெளியே போக முடியாது. ஆமேன். என்ன அது ஏதோ ஒரு விதத்துல லிமிட் பண்ணுகிறது. வாசல்கள் நல்லது, ஆனா வாசல்கள் நம்மளை, நம்முடைய அசைவுகளை தடுக்கும், நிறுத்தும். ஆமேன். ஹிண்டர் பண்ணும், லிமிட் பண்ணும். நான் ஆழமா பேச போறேன், ஆழமா கேளுங்க. ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும். ஸோ வாசல்கள் நல்லது. ஆமேன். ஆனா அந்த வாசல் திறந்தாதான் எனக்கு பிரவேசனம். திறக்கலைன்னா அது என்ன என்ன செய்யும்? என் முன்னேற்றங்கள் என்ன செய்கிறது? தடுக்கிறது. இன்னைக்கு ராத்திரி இயேசுவின் நாமத்தில் உங்களுக்காக ஜெபிக்கிறேங்க. உங்கள் இந்த செய்திக்கு பின்னாடி இதுவரையும் முன்னேறாத அளவு நீங்கள் எழுந்து முன்னேறிட வேண்டும். இன்னொன்னு தெரியுமாங்க, ஒரு வாசலை திறக்கவும் முடியும், மூடவும் முடியும். என்ன அறிவு நீங்க? ஆமேன். ஒரு வாசல் திறக்கவும் முடியும், மூடவும் முடியும். ஆமேன். அதனால ஒரு வாசல் திறந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்படுங்க, இல்ல சந்தோஷப்படாம இருங்க. ஆனா ஒரு வாசல் மூடி இருக்குனாலும் எல்லா நம்பிக்கை இழந்துடாதீங்க. ஏன்னா சில விஷயங்களில் சில வாசல் மூடி இருப்பதும் வாசல் என்றாலே அது திறக்கவும் முடியும், மூடவும் முடியும். ஆமென். வாசல் என்பது ஒரு சூழ்நிலையா இருக்கலாம், வாசல் என்பது ஒரு மனிதனா இருக்கலாம், வாசல் என்பது ஒரு ஆவியா இருக்கலாம். இயேசுவே என்ன தெரியுமா சொன்னார்? தன்னை குறித்து நான் வாசலாய் இருக்கிறேன். ஆமென். சோ சில விஷயங்கள்ல கர்த்தர் திறப்பாராக. ஆனா சில வாசல்கள் மூடி இருக்குன்னா நீங்க அதுலயும் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா சிலது மூடி இருந்தாதான் நல்லது. நீங்க வந்து ஒரு பெரிய ஏதோ ஒன்று வாங்குறீங்க, ஒரு எப்படி வச்சுங்களேன், ஒரு ஒரு பெரிய என்ன வாங்குறீங்க, ஏதோ ஒரு ப்ராடக்டை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறீங்க, அது சீல் பண்ணி மூடி வந்தாதான் அதுக்கு என்னங்க பாதுகாப்பு, அதுக்கு வேல்யூ. அது திறந்து வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? கண்டவன்லாம் கை வச்சான்னு அர்த்தம். It has been compromised. அதனால சிலது மூடி இருக்குன்னா கவலைப்படாத, கொஞ்சம் பொறுமையாரு, அதுக்கு பின்னாடி இருக்கிற வேல்யூவும் ரொம்ப பெருசு. ஆமென். நான் இப்படி சொல்ல போறேன், சிலர் ஆமேன்னு சொல்ல, இதுவரையும் நடந்திராத வாசல்களோட நடக்கும் கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இதுவரைக்கும் நடந்திராத டிமென்ஷன்ல நீங்கள் எழுந்து நடந்திர வேண்டும். யோபின் புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரத்தின் ஏழு எட்டு இப்படி சொல்லுகிறது. Twenty eight seven and eight of the book of Job இப்படி சொல்றார், the path no birds know. ஒரு வழி இருக்கு, அந்த வழி எந்த பறவைக்கும் தெரியாது, எந்த கழுகும் அந்த வழியை பார்க்கவில்லை. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? சிங்கங்களும் அந்த வழியாய் போனதில்லை, எவருமே அந்த வழியாய் போகவில்லை. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஆமென். சோ நான் நம்புகிறேன், இதுவரையும் நடந்திராத நல்வழிகளில் ஒரு ரெண்டு பேரை தட்டி சொல்லுங்க, இதுவரையும் முன்னேறாத அளவு நான் முன்னேற போகிறேன் அப்படின்னு சொல்லி பலத்த ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இப்படி வச்சுங்களேன், நமக்கு இப்போ நான் வெளியே போனோம், அந்த கதவு மூடி இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன்? எப்படியாவது அதை திறக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா அது என்ன பண்ணிருக்கு? மூடி இருக்கு. ஆமீன். எல்லா வாசலையும் எப்படியாவது திறக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் திறக்கலாம். ஆனால் திறப்பதற்கு சில கண்டிஷன் இருக்கு. ஆமீன். எல்லா மூடப்பட்ட வாசலும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அல்ல. மூடப்பட்டிருக்குன்னா அது நம்மளை தடுக்குது. ஆனால் இப்போ அந்த பக்கம் போனோன்னா அவரை ஒருத்தர் அதுக்கு முன்னாடி உட்காந்துருக்கார், அவர்கிட்ட இருந்து எனக்கு என்ன வேணும்? அனுமதி வேணும். அவர் பெர்மிஷன் கொடுத்தா நான் போயிடுவேன், அவர் திறந்து விட்டுருவார், நான் போயிடுவேன். ஆமென். ஸோ ஒரு வாசல் மூடப்பட்டிருக்குன்னா என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கு. ஆனால் எப்பவுமே ஒரு வாசல் மூடி தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆமென். ஆனால் மூடி இருக்குன்னா அதுக்கு சில பாதுகாப்பு இருக்கு, சில வேல்யூ இருக்கு. சில மூடப்பட்ட வாசலை கண்டு யாரும் அஞ்சப்பட வேண்டிய அவசியம். கார்ல உட்காந்துருப்போம், டோரை மூடி தான் வைக்கிறோம். ஏன்னா நாய் பேய் எல்லாம் உள்ள வந்துடக்கூடாது.
போற எவனா ஒருத்த உள்ள நுழைஞ்சிடக்கூடாது. அதனால பாதுகாப்புக்காக என்ன செய்யறோம்? வாசலை மூடிதான் வைக்கிறோம். மூடப்பட்டிருப்பதும் சில நேரத்தில் நல்லதுதான். ஆமென், ஹல்லேலூயா. ஆனா நான் இப்படி நினைக்கிறேன், கடவுள் சில வாசல்களை நம்முடைய வாழ்க்கையில மூடி வைக்கும் போது அந்த மூடப்பட்ட வாசல் மேல் அவருடைய இரக்கமும் அவருடைய பாதுகாப்பும் அவருடைய ஞானமும் அவருடைய நிறைவுகளும் அந்த வாசல் மேல் இருக்கதான் செய்கிறது. இருக்கீங்களா? ஜெக்கரியா எப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஜெக்கரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் பல பல்லா பத்தாண்டுகளுக்கு பின்பு, நிறைய டெக்கேட்ஸ் கல்யாணமாயி நிறைய வருஷமாயி வயசாயி தாத்தாவாய் மரிக்க போகிற நேரத்துல தான் கர்த்தர் அவங்களுக்கு ஒரு ஆண்மகனை கொடுக்கிறார். ஆமென். அந்த கற்பக்கனி என்ற வாசலை கர்த்தர் என்ன செய்தார்? மூடி வைத்தார். அது மனுஷன் மூடவில்லை, கர்த்தர் மூடினார். ஏனென்றால் அதனுடைய அவருடைய இரக்கம், அவருடைய ஞானம், அவருடைய காருண்யம், அவருடைய மகத்துவம், அவருடைய ஞானத்தின் நிறைவினால் கர்த்தர் மூடி வைத்தார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா அவங்களுக்கு பதினெட்டு வயசும் இருபது வயசும் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தா, அதற்கு பின்பு பல டிகேட்ஸுக்கு பின்னாடி, பத்தாண்டுகள், இருபது முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி இயேசு என்ற ஒருவர் பிறக்கும் போது அவருக்கு வழி ஆயத்தம் பண்ணுவதற்கு ஒரு யோவான் ஸ்நாபகன் இல்லாமல் போயிருப்பார். அதனால கர்த்தர் அவருடைய ஞானத்தின் நிறைவு. இருக்கீங்கன்னா ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? நான் இப்படி சொல்ல போறேங்க, கர்த்தருடைய ஞானத்தில் அவர் சரியான விஷயத்தை சரியான நேரத்தில் உங்களுக்கு செய்வதற்கு நீங்களும் நானும் ஜெக்கரியாவும் எலிசத்தையும் எலிசபெத்தையும் பார்த்து நீங்க மலடியா இருக்கிறீர்கள் என்று நம்ம சொல்லலாம். ஆனா கர்த்தர் அந்த மலட்டு அந்த வாசலை மூடி வைத்ததில்லையே. ஒரு அழிலே சொல்ல மாட்டீங்களா? இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு வெறும் ஆறு மாதத்திற்கு முன்பாகவே யோவான் ஸ்நாபகனுக்கு பிறப்பை கொடுத்து ஆறு மாசம் வயசு டிஃபரன்ஸ்ல ரெண்டு பேரையும் வளர்த்து அவர் யோர்தான் வெள்ளத்தில் வந்து இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க ஒரு அலையிலே சொல்ல மாட்டீங்களா? அதனால எல்லா வாசலையும் கண்டு அது பிசாசுன்னு சொல்லிடாதீங்க. சில வாசலை கர்த்தரே தம்முடைய இரக்கத்தில் மூடி வைக்கிறார். ஞானமுள்ள தெய்வம் என்று சொல்றவங்க இதுவரையும் சொல்லாத ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? முதல்ல இப்படி சொல்ல விரும்புகிறேன். ஆமென். நீங்க ஒரு மூடப்பட்ட ஒரு வாசல், நல்ல வாசல், ஆனா அது மூடி இருக்கு அல்லது திறந்து இருக்கு எனக்கு தெரியாதா. நாங்க நிற்கும் போது எல்லாத்தை விட உங்களுக்கு அந்த வாசலை குறித்து என்ன தேவைன்னா, முதலாவது கர்த்தர் உங்களுக்கு பகுத்தறிவை தருவாராக. ஒரு அலையிலே சொல்வீங்கன்னு பார்த்தேன். ஆமென். க்ளோஸ்டு டோர், மூடப்பட்டிருக்கு. ஆமென். அதை திறக்க முடியலனா அங்க நிற்கும் போது, அந்த வாசல் முன்னாடி நிற்கும் போது அந்த வாசலுக்கு பின்னாடி என்ன இருக்கு என்ற ஒரு அனுபவம் நிறைந்த பகுத்தறிவு உங்களுக்கு இருந்து விட்டால் நலமாயிருக்கும். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? இப்படி வச்சுங்களேன், கடவுளே பூட்டி வச்சிட்டார், நீங்க ஜெபிச்சு உடைக்கிறீங்க.
அப்படின்னு வச்சுங்களேன். அவர் மூடி இருக்காரு, நீங்க உடைக்கிறீங்க. அபிஷேகத்தால இறங்கும் ஆண்டவர் அப்படின்னு உடைக்கிறீங்க. நீங்க யாரோடு தெரியுமா போராடுறீங்க? தேவ சித்தத்தோடு போராடுறீங்க. என்னைக்கு தேவ சித்தத்தோடு நீங்க போராடுறீங்களோ அங்கே தேவனுடைய வல்லமை வெளிப்பட முடியாது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஸோ ஒரு மூடப்பட்ட வாசலுக்கு முன்னே நிற்கும் போது நீங்க கர்த்தர்கிட்ட என்ன தெரியுமா கேட்கணும்? பகுத்தறிவை கேட்கணும். இது ஏன் மூடி இருக்கு? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? இதை உடைச்சு கிடிச்சு நான் உள்ள போயிட்டேனா அடுத்த இருபது வருஷம் நான் வம்புல இருப்பேனோ? ஆண்டவரே எனக்கு இந்த இடத்துல ஞானத்தை தாங்க, பகுத்தறிவை தாங்க. ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? எந்த வாசல் திறந்தாலும் நமக்கு ஒண்ணுதான் வேணும், நான் முன்னேறணும், நான் ஜெயிக்கணும், நான் அந்த தூரம் போய் சேரணும். ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அதனால தான் வார வாரம் நீங்க சர்ச்சுக்கு வரும்போது உங்களை மென்டர் பண்ணி, உங்களை வசனத்துல ட்ரெயின் பண்ணி, அந்த ஆழம் இந்த ஆழம் சொல்லி கொடுத்து உங்களை வளர்த்துட்டே இருக்கோம். ஏன்னா சர்ச்சை முடிச்சு வீட்டுக்கு போன பின்னாடி அந்த ஒரு வாரம் பல மூடப்பட்ட வாசல்களை, பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்கணும். அதை சந்திக்கும் நேரத்துல நீங்கள் வளர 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 அங்க நிற்கும் போது கடவுள் உங்களுக்கு இதுவரை இல்லாத ஞானத்தையும் பகுத்தறிவையும் தந்து கர்த்தர் உங்களை நடத்துகிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்க?